அப்படின்னு நடைமுறையில் இன்னைக்கு வந்து கல்வி தரத்தில் இருக்கா அப்படின்னா இல்லைன்னு தான் நான்லாம் சொல்லுவேன். இல்லை, கல்வி கல்வி கல்வின்னு கல்வியில் உங்களை இன்னும் கொண்டு போய் எப்படி எப்படி ஆக்கி வச்சுருக்காங்கன்னா, எப்படி சொல்கிறது, முட்டாள்தனமாக கல்வியில் போய் உளுந்து படு பாதாளத்தில் போய் விழுகுறீங்க. புரியுது என்ன சொல்கிறது? இப்போ அல்கா இருக்கா, அவளுக்கு 20,000 ரூபா பீஸ் கட்டி படிக்க வச்சா அவள் என்ன படிச்சுட்டு வருவா?
அவளுக்கு 50,000 ரூபா கட்டுறாங்க வருஷத்துக்கு.
இல்லை, நான் ஒரு குறைஞ்சதை சொல்கிறேன்.
ஆ, அவ சிபிஎஸ்சி.
இப்போ 50,000 கட்டி அவள் என்ன செய்ய போகிறா?
ஆமா,
50,000 நம்ம கட்டுறோம்.
சிபிஎஸ்சி சிபிஎஸ்சில படி.
அதைத்தான் சொல்கிறேன். அந்த சிபிஎஸ்சி விளக்குமாறில் படித்து எல்லாரும் நீ என்னத்தில் படித்து போனாலும் அங்கே உனக்கு ஒரு பெரிய இது வச்சிருக்கானே. இன்னைக்கு பல லட்சம் பேர் அதில் தூக்கு போட்டு சாகுற இடத்துல போய் நிற்காங்களே.
ம்.
என்னத்தை நீ இப்போ 50,000 ரூபாய் கட்டி படிக்க வச்சா, இப்போ இவளுக்கு இப்போ 50,000 கட்டுறாங்கன்னு வச்சுக்கிருவோம்ப்பா. இந்த ரெண்டு குழந்தைக்கு 50,000 50,000 வருஷம் 1,00,000 ரூபா கட்டுறாங்க. இந்த 50,000 கடைசி வரைக்கும் வருமா?
ம்ஹ்ம். கூடிட்டே தான் சாமி போகும்.
வருஷம்னா 1 லட்ச ரூபா ஆயிரும்.
கூடிக்கிட்டே வரும்.
1 லட்ச ரூபா ஆயிரும்ண்ணா.
அப்போ முடிஞ்ச வரைக்கும் வேணா கஷ்டப்பட்டு அடிச்சு பிடிச்சி மல்லு கட்டி வேணா 10th வரைக்கும் படிக்க வச்சுக்கலாம்.
ம்.
அவ்வளோதானே இவங்க ஆட்டம் இருக்கும்.
ம்.
இவங்க உழைக்கிற தன்மை திறமை அவ்வளோதானே இருக்கும். அப்போ அவ அசல் படிக்கணும்னு நினைக்கிற காலேஜுன்னு போகும்போது எங்க கடன் வாங்குறது? அதுக்கப்புறம் நம்ம கடன் வாங்கினா திருப்பி கட்ட முடியுமா?
முடியாது சாமி.
அப்புறம் இதுக்கு பேர் இவங்கிற மாதிரி அதுக்கு ஒரு பேர் வச்சு இதில் படித்தா தான் இவங்க நல்லா படிப்பாங்க, அதில் படித்தா தான் படிப்பாங்கன்னு சொல்லி கொண்டு போய் நம்மளை வந்து சின்ன வண்ணமாக்கி அதில் சேர்த்து விட சொல்லி, நீங்களும் அதில் போய் அதில் படித்தா தான் என் மகன் அப்படியே படித்து கலெக்டர் ஆயிடுவா அப்படிங்கிற மாதிரி நீங்களும் சம்பாதிக்கிறத பூரா கொண்டு போய் திங்கிற பயல்கிட்ட போட்டுட்டு கடைசி காலத்தில் கையில் காசு இல்லாமல் ரோட்டில் நிற்க போறீங்க. இதுதான் கல்வி, இன்னைக்கு இருக்கிற கல்வி.
உண்மதான் சார்.
இது எவ்வளோ பேர் மக்களுக்கு இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிறீங்க? யார் உங்களுக்கு இதெல்லாம் எடுத்து சொல்ல போகிறாங்க சொல்லுங்க. அப்போ நம்ம எல்லாருமே வந்து அவன் கல்வி ஏதோ அவன் அவங்களுடைய சுகபோகத்துக்காக அவங்க என்ன நடைமுறைப்படுத்தி நம்மகிட்ட புகட்டுறாங்களோ அதைத்தானே நாமளும் நம்பிட்டு போகிறோம்.
ம்.
நமக்குன்னு ஒரு சிந்தனை இல்லை இல்லை.
ஆமாம்.
அப்புறம் கஷ்டம் வருது கஷ்டம் வருதுன்னா
இந்த ஒரு 5 நிமிஷம் கழிச்சு.
சொல்லு பாப்போம்.
சரி. ம்.
நல்லா போனால் வருஷத்துக்கு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாங்கன்னா 5000 ரூபா வருமா?
பேசிட்டு
3 3 3 3500 தான்.
அவ்வளோதானே வரும்.
அவ்வளோதான்.
10,000 ரூபா கூட வச்சுக்கிருவோமே. அப்போது 20,000 எங்கே ரெண்டு குழந்தைக்கு, 1 லட்சம் எங்கே? நீ உழைச்ச உழைப்பில் ஏதோ சிறுக சிறுக சேர்த்து வைக்கிறது அதாக தானே இருக்கும்.
ம்.
அதை கொண்டு போய் திங்கிற வயல்கிட்ட கொடுத்துட்டு நீ நாளைக்கு என் புள்ள கல்யாண வயசுக்கு வந்ததுக்கப்புறம் எங்கே போய் கடன் வாங்குறது?
சரி.
ஆ சரி.